தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். பாரிஸில் அமைந்துள்ள லூவர் அருங்காட்சியக நகை கொள்ளை வழக்கில் புதிய ஐந்து நபர்கள் கைது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியக நகை கொள்ளை வழக்கில் புதிய ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நான்கு பேர் கொண்ட குழு பகல் நேரத்தில் அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்து எண்பத்தி எட்டு மில்லியன் யூரோ, அதாவது சுமார் நூற்றி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்பிலான நகைகள் மற்றும் அரிய பொருட்களை திருடிச் சென்றது. இதுவரை திருடப்பட்ட நகைகள் மீட்கப்படவில்லை எனவும் கைதான ஒருவரின் டி என் ஏ குற்றப்பாதையில் கண்டறியப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரான்ஸ் போலீசார் மேலும் விசாரணையை விரிவுபடுத்தி வருகின்றனர். கொள்ளைச் சம்பவத்தில் நான்கு பேருக்கு மேற்பட்டோர் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது.